Welcome to Vidhya Minds. இன்றைக்கி ஒரு அட்டகாசமான தோசைக்கு, சப்பாத்திக்கு, சாதத்துக்கு ஏற்ற ஒரு கிரேவி தான் பார்க்க போகிறோம். எண்ணெய் கத்திரிக்காய் எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம் வாங்க. மிக்சி ஜாரில் இஞ்சி, பூண்டு, வெங்காயம், தக்காளி நல்லா தாராளமாக சேர்த்துக்கலாம். இதோட நாலு ஸ்பூன் காஞ்ச மிளகா, நாலு ஸ்பூன் தனியாத்தூள் போட்டு கொஞ்சமாக இதுக்கு தேவையான உப்பு போட்டு கருவேப்பிலை போட்டு நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். தண்ணி நிறைய சேர்க்க வேண்டியது இல்லை. இந்த மாடல் எண்ணெய் கத்திரிக்காய் வந்து என்னுடைய பெரிய நாத்தனார் சொல்லி கொடுத்துருக்காங்க. அவங்க தான் இன்றைக்கி செஞ்சிட்ருக்காங்க. இப்போ ஒரு பேனில் நல்லெண்ணெய் நான் தாராளமாக விட்டு இந்த கத்திரிக்காயை நல்லா வதக்கிக்கலாம். இது நல்லா சுருளை வதக்குனதுக்கு அப்புறமா இதை தனியாக எடுத்து வச்சுட்டு திரும்ப கடுகு, வெந்தயம், கருவேப்பிலை இதெல்லாம் போட்டு நல்லா நீளமாக நைஸாக க கட் பண்ணியிருக்கிற வெங்காயம், தக்காளி போட்டு வதக்கிக்கலாம். நிறைய பேர் வீடியோவை பார்த்துட்ருக்கீங்க, மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிங்கன்னா தான் என்னுடைய வீடியோஸ் இன்னும் நிறைய வரும். தொடர்ந்து நான் போடுறதுக்கு ஒரு எனர்ஜியாக இருக்கும் எனக்கு. இப்போ நல்லா கத்திரிக்காய் வதங்கிடுச்சு. இதோட அரைச்சி வச்சுருக்கிற மசாலாவை இந்த எண்ணெயிலேயே நல்லா வதக்கலாம். இப்போ இது பச்சை வாசனை நல்லா போகணும். இதுக்கப்புறம் நம்ம வறுத்து வச்சுருக்கிற வெங்காயம், தக்காளி அதையும் சேர்த்துக்கலாம் இதோட. இப்போ இது நல்லா வாசனை போக நல்லா கலரும் சேஞ்ச் ஆகணும். இப்போ இதோட ஒரு எலுமிச்சை அளவு புளி கரைச்சி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துக்கலாம். இப்போ இந்த டைமில் உங்கள் உப்பு காரம் செக் பண்ணி பார்த்துட்டு சரியாக இல்லைன்னா திரும்ப போட்டுக்கோங்க. இப்போ இந்த புளி தண்ணியிலேயே இந்த மசாலா நல்லா கிரேவி நல்லா உங்களுக்கு கோட் ஆகணும். மேலே வந்து தனியாக எண்ணெய் மிதங்கி வரணும். அதுதான் கரெக்டான கன்சிஸ்டன்சி. இது சுட சுட சாப்பிடும்போது ஒரு தனி டேஸ்ட்டு. இது நல்லா ஆறி இந்த புளி நல்லா ஊறினதுக்கு அப்புறமா அவ்வளோ அட்டகாசமாக இருக்கும். செஞ்சு பாருங்கள். பை.